வணக்கம், வாழ்க வளமுடன். Daily learningகிற தலைப்பில் நம்ம சில பதிவுகள் பார்க்குறோம். அதில் இன்றைக்கி நான் படித்த ஒரு நல்ல விஷயம், ரூபிகான் பாயிண்ட் இன்னொரு வார்த்தை. அது என்ன அப்படின்னா என்ன? ரூபிகான் பாயிண்ட்னா என்ன? இத்தாலியில் ரோம் நகரின் எல்லையில் உள்ள ஒரு நதிதான் ரூபிகான். கிமு 49இல் ஜூலியஸ் சீசர் கமாண்டராக சென்று அண்டை நாட்டை வென்றுவிட்டு திரும்பும்போது ரூபிகானின் அக்கறையில் பாசறை அமைத்தார். அப்போது ரோம் நகரை ஆண்டு வந்த பாம்பேங்கிறவர் சீசரின் திட்டங்கள் மீது சந்தேகப்பட்டார். நதியை கடக்காமல் அங்கேயே தங்கலாவும் என ஒரு ஆணையிட்டு கடிதம் அனுப்பினார். சற்று நேரம் சிந்தனையில் இருந்த சீசர் அக்கடிதத்தை தூக்கி எறிந்துவிட்டு நதியை கடக்கும்படி படைகளுக்கு ஆணையிட்டார். பிறகு சீசர் பாம்பே இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் சண்டை நடக்குது. அதில் பாம்பேங்கிற ஒரு தொற்று நாட்டை விட்டு ஓட நேருகிறது. ஆகவே டு கிராஸ் the Rubicon என்றால் மிக முக்கியமான தருணம் என்று பொருள். அதை கடந்து விட்டால் ஒரு வழியாக முடிவு கட்டிவிட்டீர்கள் என்று அர்த்தம். இந்த மாதிரி இங்கிலீஷில் நிறையா வார்த்தைகள் உண்டு. ரூபிகான் பாயிண்ட்னா இது ஒரு முக்கியமான கட்டம், இதை தாண்ட வேண்டும், இது முக்கியமான நேரம், அதை கடந்து செல்ல வேண்டும்ங்கிற வழியில் இந்த ரூபிகான் பாயிண்ட்டுங்கிறது ஒரு முக்கியமான தருணத்துக்கு நாம் எடுக்கும் முடிவை குறித்து கூட சொல்லும். அதான் இந்த ரூபிகான் பாயிண்ட். ஸோ அதனால் ஆங்கிலத்தில் இந்த மாதிரி சில அழகான வார்த்தைகள் உண்டு. கற்றுக்கொள்வோம், நாம் கற்றதை மற்றவர்களுக்கு சொல்லி செல்வோம். வாழ்க வளமுடன்.